குருவே சரணம் சரணம்.
அக்கா இன்னொன்று இன்னொரு கேள்வி.
சொல்லுங்க.
நான் வந்து நான் நான் இப்போ எனக்கு இது நான் இப்போ இப்போ பயிற்சி எடுத்துகிட்டு போயிருக்கேன்.
ம்.
எனக்கு உள் மனசுல இருந்து நான் என்னென்ன தப்பு செஞ்சேன்னா அவங்கள்ட்டலாம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி எனக்கு தோணுது.
கேளுங்க, அதான் கேளுங்க, அதான் சரோடி தன்மை. கேளுங்க எல்லார்கிட்டயும்.
ஆ அதான் உங்கள்கிட்ட கேட்க, நான் அது கேட்கவா?
அங்க வந்தவங்க எல்லாருக்கும் நிறைய பேருக்கும் அந்த மாதிரி தோணுச்சு. உடனடியா கேளுங்க. அவங்களாம் ரிலேஷன் வீட்டுக்கு போய் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆ எனக்கு அப்படி தோணு ஆ அதான் உங்கள்கிட்ட சொன்னேன். உங்கள்கிட்ட நான் நான் எங்கள் நாலு பேர்கிட்ட கேட்டேன்.
ம் கேளுங்க கேளுங்க, நல்ல விஷயம்.
ம் ஆ அது அது அதனால தான் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிட்டேன்.
கேளுங்க ஸ்ரீ, நல்லா சடோரி தன்மை உங்களுக்கு நல்லா வேலை செஞ்சிருக்கு. அதனால இந்த மாதிரிலாம் தோணுது. அதை நிறைய தக்க வச்சுக்கோங்க, கேளுங்க.
ஆ.
என்ன புண்ணியம் செய்தேனோ.